அவதாரம் போல நீயும் அவதரித்தாயே.
நண்பா தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சின்மயி இந்த Karur சம்பவத்துக்கு பிறகு வந்து திமுக கட்சியோட கோர முகம், அவங்களுடைய அந்த நெகட்டிவ் சைடு அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஏன்னா வந்து அவங்களுக்கு அதிமுக மேலெல்லாம் பயம் கிடையாது, தளபதி Vijay மேலே தான் பயம். அந்த பயத்தில் வந்து நிறைய வதந்தி, நிறைய பொய் செய்தி, பொய்யான தகவல்கள் இதெல்லாம் வந்து பரப்பி விட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ எஸ்டர்டே கூட வந்து நம்ம சின்மயி வந்து திமுகவை வந்து கிழிச்சு தொங்க விட்டுருந்தாங்க. நான் திமுக கட்சிக்கார வந்து பெண்கள் வந்து செல்வாக்கு உள்ள உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து நாய் மாதிரி நிற்பாங்கன்னு சொன்னதுக்கு வந்து கிழிச்சு விட்டுருந்தாங்க. இன்றைக்குமே வந்து ஒரு பெரிய செருப்படி கொடுத்துருக்காங்க. யாருக்கு செருப்படி கொடுத்துருக்காங்கன்னா நக்கீரன் வந்து அஃபிஷியலாக ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ரொம்ப கேவலமாக ஒரு வன்ம புத்தி அப்படின்றதான் தெரியுது. அந்த நக்கீரனில் அந்த போஸ்ட் யார் போட்டிருப்பாங்கன்னு நமக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நக்கீரன் கோபால் அந்த ஆள் வந்து எவ்வளோ தளபதி Vijay மேலே வந்து வன்மத்தில் இருக்காருன்னு தெரியும். அந்த மீசை வந்து நிறைய இன்டர்வியூ கொடுக்குறப்ப வந்து எவ்வளோ ஒரு வன்மம், எவ்வளோ ஒரு கேவல புத்தியில் வந்து இன்டர்வியூ கொடுக்க முடியும். Vijay மேலே அவ்வளோ ஒரு வன்மத்தோட இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காரு. அந்த ஆள் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, Vijay வாகனத்தில் நடிகைகள் அதிர்ச்சியூட்டும் ஆதாரம் அப்படின்னு வந்து நக்கீரனில் வந்து அந்த மாதிரி ஒரு மேகசினில் வந்திருக்கு. இவங்க என்னமோ போய் விளக்கு வச்சு பார்த்துட்டு இருந்த மாதிரி, விளக்கு பிடிச்சி பார்த்த மாதிரி சொல்கிறாங்க. என்னமோ உள்ளே இருந்து ரூம்குள்ளேயே இருந்து பார்த்துட்டு இருந்த மாதிரி இதை வந்து கிழி கிழின்னு கிழிச்சு விட்டுருக்காங்க சின்மயி. அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நக்கீரன் உங்களுக்கு அறிவே கிடையாதா? Vijay மேலே வந்து ஒரு வன்மம், Vijay மேலே ஒரு கோபம், இந்த மாதிரி தான் காமிப்பீங்களா? உங்களுக்கு வந்து Vijay கட்சி மேலேயோ இல்லை TVK மேலேயோ இல்லை Vijay மேலேயோ வந்து ஏதாவது விமர்சனம் இருந்துச்சுன்னா அவர் வந்து நேருக்கு நேராக கட்சி சார்ந்து வந்து பேசுங்க, கருத்தியல் ரீதியாக பேசுங்க, விமர்சனம் அப்படின்றதானே பண்ணணும். அதை விட்டுட்டு வந்து இந்த மாதிரி வந்து பொய் செய்தியை பரப்புறது, வதந்தி பரப்புறது, கேவலமாக வந்து பர்சனல் லைஃப்பை பற்றிலாம் பேசுறதுன்றது எவ்வளோ ஒரு கேவலமான எச்ச புத்தி அப்படின்னு வந்து செருப்படி கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, என்னுடைய பர்சனல் லைஃப்லேயுமே வந்து நக்கீரன் வந்து ரொம்ப கேவலமான விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க வைரமுத்து விஷயத்தெல்லாம். அப்போலேருந்தே தெரியும் நக்கீரன் யாருன்ட்டு. உங்களுக்கு Vijay மேலே வன்மம் இல்லை Vijay அட்டாக் பண்ணணுன்னா நீங்கள் வந்து நேருக்கு நேராக வந்து TVK கட்சி கொள்கைகளை பற்றி நீங்கள் வந்து பேசுங்க, அதில் விமர்சனம் தான் பேசுங்க. அதை விட்டுட்டு வந்து இந்த மாதிரி வந்து கீழ்த்தரமான விஷயங்கள் பண்ணனா மக்களே உங்களுக்கு வந்து பதிலடி கொடுப்பாங்க. வரப்போகிற எலெக்ஷன்ஸில் வந்து மக்கள் வந்து எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அந்த எலெக்ஷன்ஸில் வந்து உங்களுக்கு பதிலடி கொடுப்பாங்க அப்படின்ட்டு வந்து மிகப்பெரிய செருப்படின்றது வந்து நம்ம சின்மயி வந்து கொடுத்துருக்காங்க. சின்மயி வந்து லெஃப்ட் ரைட்டாக வாங்கிட்டு இருக்காங்க திமுகவையும் நக்கீரனையும். ஸோ அந்த நக்கீரன் கோபால் வந்து வன்ம புத்தியில் இருக்காருன்றதெல்லாம் வந்து இந்த மாதிரி போஸ்ட்டை வந்து அவர் பப்ளிஷ் பண்ணும்போதே தெரியுது. கண்டிப்பாக வந்து Vijayக்கு வந்து சப்போர்ட்ன்றது அந்த Karur சம்பவத்துக்கு பிறகு அதிகரிச்சு இருக்கிறாங்க, குறையவே கிடையாது. ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது வந்து இந்த விஷயத்துக்கு அப்புறம் வந்து Vijayக்கு வந்து பெரிய நெகட்டிவிட்டி வரும், அதை வச்சு Vijay காலி பண்ணிடலான்ட்டு. ஆனால் Karur மக்களாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாட்டில் இருக்க பொதுமக்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த விஷயத்தில் வந்து திமுக குற்றம் சாட்டி அரசு வந்து பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்ட்டு வந்து திமுக அரசு தான் வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பெரிய ஒரு வைத்தறிச்சலாகவும் ஒரு தலைவலியாகவும் திமுக வந்திருக்கு. அதனால தான் வந்து நிறைய யாரை வச்செல்லாம் பேச முடியுமோ, என்னென்னலாம் பண்ண முடியுமோ, எவ்வளோ ஆளுங்களை வச்செல்லாம் பேச முடியுமோ அப்படிலாம் வந்து ஆளை வச்சு இந்த மாதிரி வந்து அவதூறு, இந்த நடிகை கூட போனாங்க, இந்த நடிகை கூடாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றத வந்து மறக்காம வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போல வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.